அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம Umrah வில் ரெண்டாவது நாள் வந்து நம்ம Makkah வில் உள்ள சிறப்பான இடங்கள்லாம் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இது என்ன இடம் சார்?
ஜபலே சவுர்.
ஓகே,
இது வந்து காரே சவுர் என்ற குகை அங்கே தான் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஹிஜ்ரத் செஞ்சு மக்கள் வந்து ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு போகும்போது இந்த இடத்துல 3 நாள் தங்கினாங்க.
அந்த மலை தான் இது. ஸோ இந்த மலையில் வந்து பார்த்திங்கன்னா நபி அவர்கள் 3 நாள் தங்கியிருந்தாங்க. எதிரிகள் துரத்தி வரும்போது இங்கே தங்கியிருந்த இடம் இது. அந்த இடத்த நம்ம இன்றைக்கி முதல்ல வந்து பார்க்குறோம். வாங்க இப்போ அடுத்த இடத்துக்கு போகலாம். இன்றைக்கி வந்து சுற்றி பார்க்குறது ஃபுல்லாமே வந்து நம்ம ஃபுல்லாக பஸ்ஸில் போகிறோம். இந்த Makkah வை சுற்றி இன்னும் இந்த மாதிரி சிறப்பான இடங்கள் நிறைய இருக்குது. நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக பஸ்லேயே போய் ஒவ்வொரு இடங்களையும் சுற்றி பார்க்க போகிறோம்.
இந்த ஊர்ல சில அத்தாட்சிகள், தெளிவான அத்தாட்சிகள் இருக்கின்றன. அதில் ஒன்று தான் மக்காமே இப்ராஹிம். நீங்க தவாஃப் செஞ்சுட்டு அந்த மக்காமே இப்ராஹிமுக்கு பின்னால் தான் நீங்க தொழுக வேண்டும். அந்த இடத்துல நீங்க அந்த ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கால் தளம் பதித்த ஒரு கல்லை நீங்க பார்த்திருப்பீங்க. அது அல்லாஹ்வுடைய ஒரு அத்தாட்சிகள் இருந்து இருக்கிறது. இப்போ நம்ம ஜபலே சவுர் அந்த மலையை பார்த்தோம். அதில் தான் காரி சவுர் என்ற ஒரு குகை இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து Makkah விலிருந்து மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் என்ற மிகப்பெரிய ஒரு உன்னதமான பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய சமயத்தில் அங்கே 3 நாள் தங்கினாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதை பார்த்தோம். நாம் அதன் மூலமாக படிப்பினை பெற வேண்டும். நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அளவுக்கு சிரமங்கள் பட்டிருக்காங்க, கஷ்டங்கள் பட்டிருக்காங்க என்பதை நாம் இதன் மூலமாக அறிய வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது இன்ஷா அல்லாஹ் நாம செல்லக்கூடிய இடம் இன்ஷா அல்லாஹ் அரஃபா மைதானத்தை நோக்கி நாம் செல்ல இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அரஃபாவுடைய மைதானத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அரஃபா என்று சொன்னால் அறியப்பட்டது என்பதாக அர்த்தம். அதுக்கு அரஃபா என்பதாக பெயர் வர காரணம், ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர் இன்னும் ஹஜ்ரத் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் 2 பேரும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தில் ஒரு தவறு செஞ்சிருவாங்க. அல்லாஹ் தஆலா உலகத்தில் இறக்கி விடுவான். சில காலங்கள் 2 பேரும் தனிமையாக இருந்தார்கள். அல்லாஹ்விட்ட தௌபா செய்து கொண்டிருந்தார்கள். பிறகு 2 பேரும் சந்தித்து கொண்ட இடம்தான் அந்த அரஃபாவுடைய மைதான். அதுக்கு என்பதற்காக வேண்டியது அரஃபா என்பதாக பெயர் வைக்கப்பட்டது. அதே போன்று பல விதமான ரிவாயத்துகள்ல சொல்லப்பட்டிருக்குது. அதாவது ஹஜ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு வந்து ஹஜ்ஜுடைய அந்த வணக்கங்களை பற்றி சொல்லிக் கொடுக்கிற சமயத்துல அந்த இடத்துல நீங்க எல்லாத்தையும் விளங்கி விட்டீர்களா என்பதாக கேட்கக்கூடிய சமயத்துல அப்ப சொன்னாங்க அரஃப்து என்பதாக சொன்னாங்க. அதனால அந்த இடத்துக்கு அரஃபா என்பதாக சொல்லப்படுது. இன்னும் பல காரணங்கள் சொல்லப்படுது. அந்த இடத்துல ஹாஜிகள் தங்களுடைய பாவங்களை ஏற்றுக்கொள்கிறார்கள், ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்விட்ட தௌபா செய்கிறார்கள் என்பதற்கு காரணமாக அந்த இடம் அரஃபா என்பதாக பெயர் வைக்கப்பட்டது. அரஃபாவுடைய மைதானம் என்பது ஹாஜிகள் வந்து துல்ஹிஜ்ஜாவுடைய மாசத்துல 9வது நாள் அங்கே வந்து தங்குவார்கள். ஹஜ்ஜினுடைய மிக முக்கியமான ஒரு ருக்குன்கள் இருக்கிறது அங்கு தங்குவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, அல் ஹஜ் அல் அரஃபான்னு சொன்னாங்க. ஹஜ்ஜி என்று சொன்னாலே அரஃபாவில் தங்குவது என்பதாக சொன்னார்கள். அந்த இடத்தை நோக்கி நாம் செல்ல இருக்கின்றோம். ஓகேங்களா? இதுல வந்து நம்ம இன்ஷா அல்லாஹ் ஜபலே ரஹமத் அந்த இடத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து துவா செஞ்சாங்க. அந்த இடத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா?
இந்த மலை தான் வந்து ஜபலே ரஹமத். ஒட்டகத்தின் மீது அவங்க வந்து துவா செஞ்சாங்க. அதாவது அரஃபாவுடைய நாள் தில் ஹிஜ்ஜா 9 லொஹரு அசரி என்ன செய்வாங்கன்னா லொஹருடைய நேரத்தில் ஒன்று சேர்த்து தொழுதுட்டு மகரிப் வரைக்கும் அரஃபாவுடைய நாளில் இங்கே தான் தங்கியிருப்பான். புரியுதுங்களா? அப்போ நான் சொன்ன அந்த பள்ளி காமிச்சல அங்கே தான் அந்த லொஹரையும் அசரியும் தொழுதுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே ஒரு ஹுத்பா செஞ்சாங்க. பிறகு இதை செஞ்சுட்டு இங்கே தான் வந்து துவாவில் ஈடுபட்டாங்க. அரஃபாவுடைய நாளில் செய்யக்கூடிய மிகப்பெரிய அமல் என்னன்னா துவா திக்ரு தான். அதனால நம்ம என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் கிப்லா இந்த பக்கம் மலையை பார்த்து செய்யக்கூடாது, கிப்லா இந்த பக்கம் நின்றுட்டு இன்ஷா துவா செய்யுங்க. துவாக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடமா இருக்குது இது இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களா? துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், நல்ல Umrah செஞ்சோம்.
நல்லபடியாக Umrah செஞ்சீங்களா? எப்படி இருக்கு பயணம்லாம்?
பயணம் சிறப்பாக இருந்துச்சு. அஜித் நல்லா ஒரு வழிகாட்டி பண்ணாங்க.
ம், நல்லா இருக்கு.
ரொம்ப சிறப்பான ஒரு வழிகாட்டி. அல்ஹம்துலில்லாஹ். உங்களை பார்க்கும்போது நான் வந்து இங்கே உள்ள லோக்கல் அரபின்னு நினச்சிக்கிட்டேன் நான். ஆனால் நீங்கள் Tamil பேசும்போது தான் தெரியுது நம்ம இந்தியாக்காரங்க, தமிழ்நாட்டுக்காரங்க.
அப்படியா?
இது லோக்கல் பது லோக்கல் இங்கே உள்ளவங்க இந்த கட்டு தான் கட்டியிருப்பாங்க, இந்த ட்ரெஸ் தான் போட்டிருப்பாங்க.
ஆ, ஓ, ஆஹா, அல்ஹம்துலில்லாஹ்.
உங்களுக்கு அருமையாக இருக்குது, சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம்.
நல்லது.
வாங்க பிரயாணத்தோட போவோம்.
இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Umrah செஞ்சுட்டு இப்போ ரெண்டாவது உம்ராவா?
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
ஆமாம், அடுத்தடுத்து Umrah செய்கிறாங்க. நம்மளும் செய்வோம் அடுத்தடுத்து Umrah. இன்ஷால்லா நல்லா ஒரு அழகான பயணம், நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்,
ஆமாம், பல பல சோதனைகள், பல கஷ்டங்கள் இதெல்லாம் கடந்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆமாம், எல்லாம் அல்லாஹ் வந்து நமக்கு நன்மையாக்கட்டும்.
இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
ஆமாம் ஆமாம்.
பாயை சந்திச்சதுல அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப பெரிய சந்தோஷம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். எங்களுடைய Umrah முழுமையடைய எல்லாருக்கும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
ம்,
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இப்போ நம்ம வந்திருக்கிற நேரம் வந்து கரெக்டாக 3:30 ஆகுது. நல்ல வெயில் அடிக்குது இன்றைக்கி பாருங்க. வானம் வந்து நல்லா தெளிவாக இருக்குது. ஹஜ்ஜு செய்கிறவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம். ஹஜ்ஜில் வந்து ஒரு பகுதி இந்த அரஃபா மைதானம். இந்த சவுதி அரேபியாவில் இந்த மக்கா நகரில் நம்ம நபியுடைய பல அடையாளங்கள் அவங்க எங்கெங்கெல்லாம் போனாங்களோ அது எல்லாமே நம்ம பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக ஒரே மலையாக இருக்குது. நான் பாலைவனம் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். இந்த பாலைவனம் வந்து அப்படியே மலை, கற்கள் அந்த மாதிரி சூழ்ந்து இருக்குது. ரொம்ப கடினமான ஒரு பாதையாக இருக்குது எல்லாமே. நம்ம அந்த மலையிலேருந்து வரும்போதே நிறையா கடைகள் இருக்குது. நீங்கள் ஜூஸ் குடிச்சுக்கலாம், அதே போல் பழச்சாறுகள், புர்கா இந்த மாதிரி எல்லாமே வாங்கிக்கலாம். ஐஸ்கிரீம் கடைகள், இப்படி நிறையா கடைகள் வந்து இங்கே நம்ம பார்க்க முடியுது. இந்த இடத்துல வந்து தொழுகிறதுக்கு இடம் இருக்குது. நீங்கள் வந்து தொழுதுக்கலாம். அடுத்த இடத்துக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். முசுத்தலிப்பா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம்.
வலது பக்கம் பாருங்க, இது ஐனுல் ஜுபைதா. இது வந்து ஹாரூன் ரஷீதுடைய மனைவி ஜுபைதா அவங்க வந்து ஹாஜிகளுக்காக வேண்டி ஒரு ஆறை வெட்டியிருக்கிறாங்க அந்த காலத்தில். இதில் கிட்டத்தட்ட 1200 வருஷம் ஹாஜிகளை வந்து நீர் அருந்தி பயன்பட்டுருக்காங்க. அப்போ ஒரு பெண்மணியுடைய மிகப்பெரிய சதக்கத்துல் ஜாரியா. இது போன்று நாமும் நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு அமல் மக்களுக்கு பயனும் பெறும் வகையில் ஏதாவது விட்டுட்டு செல்லுங்க. முஸ்தலிஃபாவுடைய மஸ்ஜித் இங்கே தான் வந்து பிறை 10ல் வந்து மக்ரிபு இஷாவையும் இஷாவுடைய நேரத்தில் தொழுவாங்க. பிறகு ஃபஜ்ரியும் தொழுவாங்க. இரவு இங்கே கழிப்பது ஹஜ்ஜுடைய ஒரு கிரியாக இருக்குது. சின்ன சின்ன கற்கள் இருக்கும், அதை எடுத்துக்கொள்வாங்க. 70 கற்கள் எடுத்துக்கொள்வாங்க. சின்ன சின்ன கற்கள், அதாவது பேரிச்சம்பழம் கொட்டை அளவுக்கு எடுத்து வச்சுப்பாங்க. ஏன்னா மினாவில் ஷைத்தானுக்கு கல் எறிவதற்காக வேண்டி. சைடில் பாருங்க, சைடு ரைட் சைடு மே தேக்கி வாதி முஅஸ்ஸரே, ஏன்னா இந்த யானை வாசிகளை அல்லாஹ் தஆலா அழிச்ச இடம் தான். இந்த இடத்துல வந்து ஹாஜிகள் வரக்கூடிய சமயத்தில் கொஞ்சம் வேகமாக போகிறது சுன்னத்தாக இருக்குது. அஸ்ஹாபுல் ஃபீல் அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல்னு சொல்லிட்டு ஒரு சூறால அல்லாஹ் தஆலா அந்த யானை வாசிகளை பற்றி சொல்கிறான். இனி மிக்கவர்களே இடதுபுறமாக பார்த்துட்டு வாங்க. இந்த இடம் என்பது ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வந்து தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து அறுக்கிறதுக்காக வேண்டி அழைத்து சென்றாங்க தெரியுமா? நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க சம்பவம். அந்த நடந்த சம்பவம் இங்கே தான் எடுத்துட்டு போனாங்க. ஆனால் அது அறுக்கப்படவில்லை. அந்த இடம் வந்து லெஃப்ட் சைடில் பார்த்துட்டு வாங்க, ஒரு குப்பா மாதிரி வச்சிருப்பாங்க ஒரு அடையாளத்துக்கு. நான் அந்த இடத்த காமிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அந்த பஸ்ஸில் இருந்துக்கிட்டே நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இது பார்த்தீங்களா ஒரு டென்ட்டு, அதுதான் சைத்தானுக்கு கல் எறியக்கூடிய இடம் உள்ள இருக்குது. 3 சைத்தானுக்கு கல் எறிவாங்க. पूरा मीना की जगह है, देख लीजिए। दुआ करो इंशाल्लाह, हम भी इंशाल्लाह हज के लिए आने के लिए इंशाल्लाह। பை இது முழுக்க முழுக்க மினாவுடைய டென்ட்டு, இங்கே தான் எல்லாமே தங்க வேண்டும். ஜமராத்துன்னு சொல்லுவாங்க. 3 சைத்தானுடைய தூண்கள் இருக்கும். ஓகேங்களா? அதாவது लेफ्ट साइड में देखते आइए, ये 3 जमरात रहते हैं, यानी 3 शैतान का सुतून, மூணு சைத்தானுடைய தூண்கள் இருக்குது. ஆமாம்,
இது என்ன மலை?
இது வந்து ஜபலின் நூர்.
சரி,
இங்கே தான் வந்து கார ஹிரா என்ற குகை இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நுபுவத்துக்கு முன்னால் என்ன செஞ்சாங்க, இங்கே தான் என்ன செஞ்சாங்க, தனிமையில இபாதத் செஞ்சாங்க. அப்போ இபாதத் செய்யக்கூடிய சமயத்தில் தான் முதல் வஹி இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதி ஹலக்குன்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான், முதல் வஹி என்னது, ஓதுவீராக படியுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், இல்மை கற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக சொல்லி அந்த ஆயத்தை இறக்கிய இடம் இதான்
கீழே போக
ஹிரா குகை. ஹிரா குகை அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் அங்கே தான். நபி ஸல்லல்லாஹு என்ன செய்வாங்கன்னா சாப்பாடு என்ன செய்வாங்க, எடுத்துட்டு வந்து அங்கே அமல் செய்வாங்க. சாப்பாடு காலையான பிறகு திருப்பி என்ன செய்வாங்க, வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மலையிலேருந்து பார்த்தோன்னா காபா அப்படியே தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காபாவை பார்த்து வணங்கி விடுந்தாங்க. அப்போ தான் 40வது வயசுல தான் நபிக்கு நபி ஓட்டம் கொடுக்கப்பட்டுச்சு. அப்போ தான் முதல் வசனம் இறக்கப்பட்டுச்சு. நபி ஸல்லல்லாஹு நபி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து முழுமையான தோட்டத்தில் பார்த்தாங்க. அது இந்த மலை தான்.
மேலே ஏறி போக முடியுமா?
போகலாம் இன்ஷால்லா. ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும்.
ஓ, மேலே ஏறி மேலே ஏறி.
காலையில டாக்ஸி பிடிச்சி வந்தானா ஏறி போயிட்டு வரணும். மக்கள் ஏறுறாங்க தெரியுது பார்த்தீங்களா, பூரா ஏறுறாங்க பாருங்க. பாதைகள் இருக்குது, நடக்கிறதுக்கு படியெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்த இடம்.
ஓகே.
ஓகேங்களா? அப்துல் முத்தலிஃப் அவங்களுடைய வீடு.
ஓ, இப்போ
இப்போ வந்து லைப்ரரியாக வச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பள்ளியாக இருந்துச்சு, இப்போ லைப்ரரி ஆக்கிட்டாங்க.
சரி.
ஓகேங்களா? இந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அல்லாத் என்பதாக சொல்லுவாங்க இந்த இடத்துக்கு. இங்கே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்களோட குடும்பத்தார்களும் வாழ்ந்த இடம்.
ஓ,
ஷோபே அபி தாலிப்னு சொல்லிட்டு பள்ளத்தாக்கு இங்கே தான் இருக்குது, பின்னாடி தான் இருக்குது.
சரி. ஓகே.
அங்கே தான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்களோட குடும்பத்தார்களும் என்ன செஞ்சாங்க, மக்காவாசிகள் ஒதுக்கி வச்சாங்க. கிட்டத்தட்ட 3 வருஷம்.
அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நுபுவத்துக்கு பிறகு 7வது வருஷம், புரியுதுங்களா? 7வது வருஷம் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமையான சம்பவம் நடந்துச்சு. இந்த இங்கே பின்னாடி, புரியுதுங்களா? வாதி அபி தாலிப்னு சொல்லிட்டு பயங்கரமான சம்பவம். அதில் பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட எந்த ஒரு விதமான திருமண சம்பந்தமான உறவுகள் வச்சுக்க கூடாது, வியாபார சம்பந்தமான உறவுகள் வச்சுக்க கூடாது, பேச்சு வச்சுக்கக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடைபெற்றுச்சு இங்கே. இந்த மாதிரி 3 வருஷம் அவங்க சிரமப்பட்டாங்க. சாப்பிட்றது கூட உணவுகள் என்ன செஞ்சாங்க, பந்த் பண்ணிட்டாங்க.
இதான் லைப்ரரி.
ஆமாம், லைப்ரரி. அப்படியே அவங்க பிறந்த இடத்த அப்படியே என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு நினைவிடமாக வச்சிருக்காங்க. அதே போல் இந்த இடத்த வந்து என்ன செய்யறாங்க, பாத்ரூம் ஆகிறாங்க. இது அபூஜஹல் இருந்த வீடு என்பதாக சொல்லப்படுது. ஓகேங்களா?
ஓகே
அது அவனோட வீட்டை அல்லா தஆலா என்ன செய்யறான், பைத்துல்லா ஹலாவாக ஆகிட்டான்.
நண்பர்களே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்களை போய் அப்படியே சுற்றி பார்த்தோம். ஃபுல்லாக பார்த்துட்டு திரும்ப வந்து நம்ம மெக்காவில் உள்ள ஆமாம் ஹரம் நம்ம ஹரத்துக்கு வந்தாச்சு.
அல்ஹம்துலில்லாஹ். ஹரத்துக்கு வந்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். ஹரத்துக்கு. ஆமாம்,
ஓகே, இப்போ போயிட்டு நம்ம மகளிர் தொழுதுட்டு அப்புறம் அடுத்து அப்படியே அமல்கள் செய்வோம்.
இன்ஷா இஷா தொழுதுட்டு ரூம் போகிற மாதிரி இருக்கும் இன்ஷா அல்லாஹ்.
ஆமாம், ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்ஷா அல்லாஹ்.
இன்னும் அடுத்து நிறைய விஷயங்களை பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
வெளிநாட்டில் வாழ்கின்ற நம் இந்திய மக்கள் நம்மளுடைய இந்தியாவை போய் சுற்றி பார்க்கணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்படுவீங்க. ஆனால் இந்தியாவை சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு சிறந்த ட்ராவல் கம்பெனியோட கான்டாக்ட் வேணும். ஸோ உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துகிறேன் all India tour package. So இவங்க வந்து காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் சிறந்த பேக்கேஜில் குறைந்த விலையில் சுற்றி காமிக்கிறாங்க. இந்தியா சுற்றுலா போகணும் அப்படின்னா கீழே உள்ள நம்பரை தயங்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள்.